வணக்கம். அறிவும் செல்வமும் ஆரோக்கியமும் நிலைக்கட்டும். சமீப காலமாக சோசியல் மீடியாவில் வந்து சொந்த வீடு வாங்குறதை பற்றி நிறைய பேர் நிறைய கருத்து சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, சொந்த வீடு வந்து லோன் போட்டு வாங்காதீங்க, அது தப்பு, அதனால் உங்களுக்கு லாபம் இல்லை, அதுக்கு பதிலாக அதே வீட்டில் நீங்கள் கம்மியான வாடகையில் இருந்துட்டு மிச்ச பணத்தை ரெகுலராக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியில் போட்டால் நிறைய லாபம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க, சொந்த வீடு வாங்குங்க, அதுதான் சொத்து சேர்க்கறதுக்கான வழின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கருத்தும் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் இந்த சைடு பேசுகிறவங்களும் சரி இந்த சைடு பேசுகிறவங்களும் சரி அவங்களுக்கு சாதகமான தரவுகளை வச்சு தான் பேசுகிறாங்க. இப்போ நடுநிலைமையாக நம்ம பேசணும் அப்படின்னா ரெண்டு சைட்லையும் இருக்கிற ப்ளஸ் மைனஸ் ரெண்டையுமே நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ ஒருத்தர் Home Loan போட்டு வீடு வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். பெரும்பாலும் அவங்க சொல்கிற கிளைம் என்ன அப்படின்னா, அந்த ஹோம் லோனுக்கு வந்து அவர் வட்டி அவர் அசலை விட அதிகமாக கட்டிடுவார் அப்படிங்கிறது தான். அது உண்மைதான். ஆனால் இதில் இருக்கிற மற்ற பெனிஃபிட்ஸ் என்ன, மற்ற டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீடை வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் முன்பணம் கட்டி வாங்குறாருன்னு வச்சுக்குவோம். இந்த அஞ்சு லட்சம் ரூபாய் முன்பணம் கட்டிட்டு இருபது லட்சம் ரூபாய்க்கு Home Loan போட்டு ஒருத்தர் சொந்த வீடு வாங்கிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் என்ன பண்றாரு, இந்த அஞ்சு லட்ச ரூபாயும் அப்படியே மியூச்சுவல் ஃபண்டில் டெபாசிட் பண்ணிடுறாரு. அதே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பு இருக்கிற ஒரு வீட்டுக்கு குடி போயிடுறாரு. குடி போயிட்டு மாசம் மாசம் வாடகை கட்டினது போக இஎம்ஐ பணம், இஎம்ஐ கட்டினா எவ்வளோ கட்டுவாரோ, உதாரணத்துக்கு இருபது லட்ச ரூபா லோனுக்கு பதினாறாயிரத்தி எழுநூறுலேருந்து பதினேழாயிரம் வரையும் வரும். ஆவரேஜாக நைன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வச்சிங்கன்னா. ஸோ அந்த இஎம்ஐ கட்டினது மாதிரி என்ன பண்ணுறாரு, வீட்டு வாடகை கொடுத்தது போக மிச்சத்தை வந்து மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியாக போடுறாரு. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு என்ன வித்தியாசம் இருக்குங்கிறத பார்த்துடலாம். இப்போ வீட்டு கடனுக்கு சராசரியாக ஒம்பது பர்சன்ட் வட்டி அப்படின்னு வச்சுக்கலாம். வீட்டு வாடகை வந்து வீட்டுடைய மதிப்பில் ஒரு த்ரீ பர்சன்ட் ஆவரேஜ் அவ்வளோதான் இந்தியாவில் கிடைக்குது. அது போக வீட்டு வாடகை வந்து வருஷம் வருஷம் அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் அண்ட் ஆவரேஜ் மினிமம் பன்னெண்டு பர்சன்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கேரண்டி கிடையாது, பட் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீட்டினுடைய மதிப்பு இப்போ தனி வீடாக இருக்குது அப்படின்னாலோ இல்லை வீட்டு மனையாக இருக்குனாலோ அதோட மதிப்பு அதிகமாக உயரும். அப்பார்ட்மெண்ட்டு அதனுடைய மதிப்பு வந்து அந்த அளவுக்கு உயராது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஆவரேஜாக ஒரு வீட்டினுடைய மதிப்பு வருஷம் ஒரு ஆறு பர்சன்ட் கூடுது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம்.
ஸோ இது ரெண்டையும் கணக்கு பண்ணி பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து ஹோம் லோனுக்கு இன்ட்ரெஸ்ட் ஒம்பது பர்சன்ட்டு, வாடகை வந்து வீட்டினுடைய மதிப்பில் ஒரு மூணு பர்சன்ட்டு வருஷத்துக்கு. அது என்ன பண்ணுதுன்னா வருஷா வருஷம் அஞ்சு பர்சன்ட் கூட்டிகிட்டே போகும். அது போக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் பன்னெண்டு பர்சன்ட்டு அப்படிங்கிறத வச்சுக்கலாம் லாபம், வருடாந்திர லாபம். இப்போ என்ன நடக்கும் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் அப்படின்னு பார்த்தா வாடகை பணம் கூடிக்கொண்டே போகும். ஆரம்பத்தில் வந்து அவர் கொடுக்குற வாடகை வந்து கட்டுற இஎம்ஐயை விட ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இஎம்ஐ ஃபிக்ஸ்டாக தான் இருக்கும், இந்த வாடகை இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இதை கணக்கு பண்ணி பார்த்தோன்னா ஒரு இருபது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவர் இஎம்ஐயாக எவ்வளோ கட்டணும்னு நினைக்கிறாரோ அதே அமௌண்ட்டு தான் வாடகைக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் வரும். நீங்கள் போட்டு பாருங்கள். ஸோ இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு என்ன ஆகும், இந்த சொந்த வீடு வாங்கினவர், லோன் போட்டு வீடு வாங்கினவருடைய நிகர மதிப்பு, அவர் கட்ட வேண்டிய வாடகை அல்லது வாடகை வருமானமாக அதை வச்சுட்டு அவர் கட்டின இஎம்ஐ இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தா அந்த வீட்டினுடைய மதிப்பு ஒரு சிக்ஸ் பர்சன்ட் பர் இயர் கூடுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு அவருக்கு நிகர லாபமாக ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் கிடைக்கும், அல்லது ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாயிலேருந்து ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் வரையும் கிடைக்கும். மாதம் மாதம் பதினேழாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டணும், வாடகை மிச்சம், அல்லது வாடகைக்கு விட்டாருன்னா வருமானம் வரும் இந்த கணக்குப்படி. இதே வாடகை வீட்டில் குடியிருக்கணும்னு நினைக்கிறவர் இந்த அஞ்சு லட்சம் ரூபாயை அப்படியே மியூச்சுவல் ஃபண்டில் டெபாசிட் பண்ணிட்டு, நான் அவர் வீட்டுக்கு கொடுக்குற அட்வான்ஸை கூட கணக்கில் சேர்க்கல, மாதம் மாதம் வாடகை கொடுத்தது போக மிச்சம் இருக்கிற பணத்தை மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி போடுறாரு, நல்ல ஈக்விட்டி ஃபண்ட்லேயே போடுறாரு, டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இவர் கொடுத்த வாடகை, இவருக்கு கிடைச்ச லாபம், இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா வாடகை வீட்டில் இருந்தவருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு பணம் கிடைக்கும், ரெண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய். அந்த கால்குலேஷன் என்னங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ உடனே நீங்கள் என்ன பண்ணிடலாம், சொந்த வீடு வாங்குறது வேஸ்ட்டு, நம்ம வந்து வாடகை வீட்டிலே இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு வருவீங்க. இந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அது என்னங்கிறத பார்க்கலாம். சொந்த வீட்டுக்கு குடி போனவங்களில் லோன் வாங்கி அந்த வீட்லேயே குடி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை வாடகைக்கே விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க தொடர்ந்து அந்த கடனை செலுத்தி வீட்டை சொந்தமாக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். ஒரு உணர்வுபூர்வமான பிணைப்பு ஏற்பட்டுருது. இது முதல் பாயிண்ட். அதாவது ஹவுசிங் லோன் வாங்கி வீடு வாங்கினவங்கள நூற்றுல ஒன்று அல்லது ரெண்டு பேர் தான் லோன் கட்ட முடியாமல் டிஃபால்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத டேட்டா சொல்லுது. ஆனால் நம்ம ஆளுங்க தொடர் சேமிப்பில் எந்த அளவுக்கு வலிமையானவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்தியர்களில் வந்து இந்த சேமிப்பு பழக்கம் ரொம்ப நாளாக இருக்குது, சேமிப்பு பழக்கம் உள்ளவங்க தான். ஆனால் தொடர்ந்து சேமிக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குங்க.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மூணு வருஷம் கட்டினா தான் நீங்கள் கட்டின பணமாவது உங்களுக்கு திரும்பி வரும். அப்படி இல்லைன்னா கட்டின மூணு வருஷத்துக்குள்ளே நீங்கள் கட்டலை அப்படின்னா கட்டின பணம் வராது. அப்படி இல்லைன்னா நீங்கள் கட்டினதில் ரொம்ப ரொம்ப கம்மியான பணம் தான், பத்தாயிரரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான காப்பீடு திட்டங்களில் கூட, ஆயுள் காப்பீடு திட்டங்களில் கூட முதல் வருஷமே பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் பாலிசிதாரர்கள் பாலிசியை லேப்ஸ் பண்ணிடுறாங்க. இது ஒரு சின்ன தகவல் தான். அதாவது கட்டின பணமே போயிடும்னா கூட இவங்க என்ன பண்ணுறாங்க, ரெகுலர் சேவிங்ஸ் அப்படின்னு வரும்போது லேப்ஸ் பண்ணிடுறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி போடுறது நல்லது தான். அந்த ஒழுக்கம் பிடிவாதமும் இருக்கிறவங்க வேணால் வாடகை வீட்டில் இருந்துட்டு நான் எஸ்ஐபி கட்டிடுறேன்னு சொல்லலாம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தின் இடைநிலை ஊழியர்கள், அதாவது ஜூனியர்ஸ் கிடையாது, கொஞ்சம் சீனியர்ஸு, அவங்களுக்கு போன வருஷம் தீபாவளி போனஸாக எழுபதாயிரம் ரூபா கொடுத்தாங்க. அந்த எழுபதாயிரம் ரூபா போனஸை என்ன பண்ணீங்கன்னு சொல்லி ஒரு முப்பது பேர்கிட்ட கேட்டால் ரெண்டு பேர் மட்டும்தான் அதை முறைப்படி செலவழிச்சிருக்காங்க, முதலீடு பண்ணியிருக்காங்க, இல்லை கடனை திருப்பி கொடுத்துருக்காங்க. பாக்கி இருபத்தி எட்டு பேர் அதை செலவழிச்சிருக்காங்க தேவையில்லாத விஷயங்களுக்கு, டூர் போகிறது, மொபைல் மாற்றுறது, தேவையில்லாத விஷயம்னு சொல்ல மாட்டேன், அதை வந்து லாபகரமாக அவங்க செலவழிக்கலை அப்படிங்கிறது தெரிய வந்தது. ஸோ இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. எஸ்ஐபி கட்டும்போது திடீர்னு ஒரு செலவு வருது, ஒரு ஆறு மாதம் பிரேக் எடுத்துக்குவோம் அப்படின்னு நினச்சா உங்களுக்கு அந்த சுதந்திரம் இருக்குது. பட் வீட்டில் ஒன்று அந்த சுதந்திரம் இல்லை, அதனாலேயே நம்ம கட்டிடுவோம், தேவையில்லாத செலவுகளை குறைக்க பார்ப்போம். பட் இந்த சேவிங்ஸை பொறுத்தளவில் நீங்கள் ஒரு ஆறு மாதம் சேர்க்கறதுலேருந்து கொஞ்சம் விடுமுறை எடுத்துக்கிட்டிங்கன்னா திரும்பி நீங்கள் அதை கட்ட துவங்குறதுக்கான வாய்ப்பு குறைவு. அது போக சொந்த வீடு வச்சிருக்கிறவங்களுக்கு நிறைய உளவியல் ரீதியான நன்மை இருக்கிறது. அது என்னங்கிறத பார்க்கலாம். சொந்த வீடு வைத்திருப்பவர்களுக்கு முதல்ல கிடைக்கிற பெனிஃபிட் வந்து ஸ்டெபிலிட்டி அண்டு செக்யூர்டு ஃபீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலைத்தன்மையும் பாதுகாப்பு உணர்வும் கிடைக்குது. ரெண்டாவது, ஒரு வீட்டில் நீங்கள் நீண்ட நாள் வசிக்கும் பொழுது அந்த வீடோட உங்களுக்கு உணர்வுபூர்வமான ஒரு இணைப்பு ஏற்படுகிறது. அந்த அதுவே உங்களுக்கு போதுமானதாக மாறிவிடுகிறது. நீங்கள் அடிக்கடி வீடு மாற்றும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிற வீட்டுக்கும் உங்களுக்குமான உணர்வு பிணைப்பு வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ மனநிறைவான ஒரு வாழ்க்கையை சொந்த வீட்டில் இருக்கிறவங்க வாழ முடியும். மூணாவது, ஓன் ஹவுஸுங்கிறது சோஷியல் ஸ்டேட்டஸாக பார்க்கப்படுது. நீங்களே இதை அனுபவிச்சிருக்கலாம். அப்பார்ட்மெண்ட்டில் சொந்த வீடு வச்சிருக்கிறவங்களுக்கும் வாடகைக்கு குடியிருக்கிறவங்களுக்கும் நடுவில் நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து அங்கே இருக்கிறவங்க காமிப்பாங்க. அந்த அசோசியேஷனே ஓன் ஹவுஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு நிறைய முன்னுரிமை கொடுக்கறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை விட முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது அங்கே சுற்றி இருக்கிற எல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும். அங்கே இருக்கக்கூடிய சேவைதாரர்களோடு நீங்கள் நல்லா பழகியிருப்பீங்க. அந்த இடத்துல நீங்கள் ஒரு அந்த ஊரில் அந்த இடத்துல வந்து அந்த ஏரியாவில் வந்து நீங்கள் ஒரு அறியப்பட்ட நபராக இருப்பீங்க. ஸோ உங்கள் லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த டெசிஷன் ஃபேட்டிக் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது முடிவெடுப்பதில் தேக்க நிலை. இப்போ அந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அடிக்கடி வீடை வந்து மாற்றணும், அப்படி இல்லைன்னா ரெண்டல் அக்ரிமெண்ட்டை ரெனிவல் பண்ணணும், புது புது கண்டிஷன்ஸ் வரும், அதை ஒத்துக்கணும். அந்த மாதிரி அடிக்கடி இடத்த மாற்றணும் அல்லது ஜாமான்களை வந்து மாற்றி எடுத்து கொண்டு போகணும், கான்ட்ராக்டை புதுப்பிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் வரும் பொழுது தொடர்ந்து முடிவெடுத்து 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 வயசானதுக்கு அப்புறம் ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் ஒரு வகையான தேக்க நிலைக்கு போயிடுவாங்க. முடிவெடுக்கவும் முடிவெடுப்பதில் தேக்க நிலை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவங்க போயிடுவாங்க அப்படின்னு உளவியலாளர்கள் சொல்கிறாங்க. எனவே சொந்த வீடு வாங்குறது நல்லது தான். பட் யாரெல்லாம் வாங்க வேண்டாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு சிட்டியில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, சம்பாதிச்சுட்டு திரும்பி உங்கள் ஊருக்கு போக போகிறீங்க, அங்கே உங்களுக்கு சொந்த வீடு இருக்குன்னா இங்கே வாங்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இல்லைன்னா உங்கள் அப்பா ஒரு வீடு வச்சுருக்காரு, அந்த வீடை உங்களுக்கு தர போகிறாரு, நீங்கள் மட்டும்தான் வாரிசு அப்படின்னாலும் நீங்கள் ஒரு வீட்டில் அவ்வளோ பணத்தை முடக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சென்னை மாதிரி ஊருக்கு வரீங்க, இங்கே தான் லைஃப் லாங்காக இருக்க போகிறீங்க, கண்டிப்பாக இங்கே ஒரு வீடு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா Home Loan போட்டு வாங்குறது நல்லது. ஏன்னா அது உங்களுக்கு லாபத்தை மட்டும் தருவதில்லை, சேமிப்பையும் பிடிவாதத்தையும், அதாவது ஒழுக்கமான சேமிப்பையும் பிடிவாதத்தையும் உங்களுக்கு தருகிறது. இப்போ இதை ரெண்டையும் வச்சு நீங்களே டிசிஷன் எடுத்துக்கங்க. நன்றி.